அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரக்சர் பட்டி பண்ணுறதை பற்றி ஒரு டிசைன் பண்ண போகிறோம். இப்போ வந்து வால் பட்டியிலே வந்து நம்ம பில்லருக்கெல்லாம் டிசைன் பண்ணுறதை பற்றி ஒரு சின்ன வீடியோ. நம்ம வந்து வாலில் பண்ணியிருப்போம். இது வந்து ஒரு பில்லரில் பண்ணால் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஈஸியான மெத்தட் தான். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்ட்ரக்சருக்குன்னு நம்ம தனியாக மெட்டீரியல் வாங்க தேவையில்ல. நம்ம இருக்கிற வால் பட்டியெல்லாம் வாங்கியிருப்போம். அந்த வால் பட்டியை வந்து நம்ம வச்சு அதை அதை வச்சு டிசைன் பண்ணலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் எடுத்து ஆள் கொடுங்க. லிங்க் எல்லாம் ஆட் ஆகிடும். அதை நம்ம மறக்காமல் சப் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது வந்து வால் பட்டி, நம்ம எப்பயுமே யூஸ் பண்ணுற வால் பட்டி தான். இதில் எந்த பட்டி யூஸ் பண்ணலாம்? exterior பட்டி. வால் பட்டியை வந்து அவுட்டருக்கு பார்க்குற பட்டி மட்டும் தான் யூஸ் பண்ணணும். ஏன்னா நம்ம பில்லர் வந்து வெளி பக்கம் தான் பண்ண போகிறோம். ஏன்னா interior பட்டி இதில் யூஸ் பண்ணக்கூடாது. நம்ம யூஸ் பண்ணுறது எல்லாமே exterior பட்டி. வால் பட்டி வந்து அவுட்டர் பட்டி தான். இந்த மாதிரி கையாலே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பட்டி எடுத்து அப்ளை பண்ணிவிட்டு இதுக்குன்னு தனியாக இப்போ தகடு இருக்குது. அந்த ஸ்ட்ரக்சர் பண்ணுற மாதிரி சின்னதாக வால் தகடு இருக்குது. நம்ம நார்மல் தகடோடு இது வந்து பிளாஸ்டிக்கில் இருக்கிற மாதிரி இருக்கும் அந்த தகடு. அந்த தகடு வாங்கி பண்ணிங்கன்னா ஒரு கிராச்சிங் கிராச்சிங் மாதிரி நீங்கள் பண்ணி எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். டிசைனை பொறுத்தளவுக்கு, ஸ்ட்ரக்சரை பொறுத்தளவுக்கு. இது அந்த தகடு வச்சு நம்ம லேசாக ரொம்ப அழுத்தாமல் ரொம்ப நார்மலாக பண்ணாமல் எப்பயுமே எப்பயும் போல் அது லைட்டாக பண்ணிங்கன்னா அது வந்து ஒரு டிசைன்ஸ், அது ஸ்ட்ரக்சர் மாடலில் வந்துடும். அந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். இது வந்து ஒரே லேயர் தான் போடணும். எத்தனை லேயர் பண்ணால் இது ஒரே லேயர் தான். ஃபுல்லாகவே ஒரு லேயர் போட விட்டுட்டு அதுக்கப்புறம் காயணும். ஃபுல்லாகவே ட்ரை ஆகணும். ட்ரை ஆகி முடிஞ்ச உடனே அதன் பிறகு தான் நம்ம வந்து கலர் அப்ளை பண்ணணும். இப்போ டைரெக்டாக கலர் அப்ளை பண்ண தேவையில்ல. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரைமர் ஒரு கூட அப்ளை பண்ணி முடிச்சாச்சு. ப்ரைமர் போடுறது. அடுத்தது நம்ம டார்க் ப்ரௌன் ஒன்று நம்ம எப்பயுமே யூஸ் பண்ணுற emulsion மட்டும் தான். இதில் ஃபுல்லாகவே யூஸ் பண்ணுறது emulsion மட்டும் தான். இது வந்து என்னென்னா ஆயில் பேஸாக வாட்டர் பேஸான்னு கேட்டிங்கன்னா வாட்டர் பேஸ் மட்டும் தான். ஃபுல் அண்ட் ஃபுல்லி யூஸ் பண்ணுறது வாட்டர் பேஸ் மட்டும் தான், வேறு எதுவுமே கிடையாது. ஏன் நம்ம வாட்டர் பேஸ் யூஸ் பண்ணுறோன்னா வாட்டர் பேஸ் யூஸ் பண்ணுறதால நமக்கு வந்து குயிக்காக ட்ரை ட்ரை ஆகும். அப்படி ட்ரை ஆனால் நம்ம அடுத்தடுத்த ஒர்க் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது எத்தனை லேயர் போடணும்? கண்டிப்பாக ரெண்டு லேயர் போட்டுங்க. ரெண்டு லேயர் போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். போட்டு முடிச்சுட்டு அதன் பிறகு வந்து செகண்ட் கோட் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம ஸ்ட்ரக்சர் டிசைன் வந்து இதில் வந்து என்னென்ன பண்ணலான்னா ஒரு காப்பர் கலர் ஒன்று, கோல்டு ஒன்று, ரெண்டு கலர் அப்ளை பண்ணலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இது எந்த காப்பர்னால் நம்ம ஏஷியன் பெயிண்டில் பார்த்தீங்கன்னா அல்டிமா அல்டிமா கோல்டு எடுத்தோம். அந்த நம்ம கோல்டை வச்சு நம்ம காப்பரும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது கொஞ்சம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் மெஜந்தா ஸ்டெய்னர் கொஞ்சம் பிளாக் கொஞ்சம், இது ரெண்டுமே மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த காப்பர் கலர் மாதிரி வரும். அந்த கலர் மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு லேயர் ஃபுல்லாகவே போடுங்க. அப்படி பண்ணும்போது உங்களுக்கு சூப்பராக இருக்கும். டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். இதில் ரெண்டு கலர் அப்ளை பண்ணிக்கலாம். காப்பரும் போட்டுக்கலாம், அதன் பிறகு நம்ம கோல்டும் போட்டுக்கலாம். அந்த மாதிரி ரெண்டு கலர் பண்ணும்போது உங்களுக்கு வந்து பில்லர் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக ரிஃப்ளெக்ட் ஆகிற மாதிரி இருக்கும். ரெண்டு கலர் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும். இது வந்து ஃபுல்லாகவே காப்பர் கலர் தான். இதில் வந்து உங்களுக்கு பிடிச்ச கலர் போட்டுக்கலாம். இந்த கலர் தான் போடணும்னு கிடையாது. உங்களுக்கு எந்தெந்த கலர் தேவையோ, பேக்ரவுண்ட் ஒரு கலர் போடுறீங்கன்னா பேஸ் ஒரு கலர் போட்டிங்கன்னா அதுக்கப்புறம் டாப் கோட்டில் ஒரு கலர் ஒன்று போட்டுங்க. அப்படி பண்ணும்போது சூப்பராக இருக்கும். ஏன்னா வந்து நீங்கள் சில பேர் வந்து வீட்டிலலாம் பண்ணுவீங்க, பில்லரில் பண்ணுவீங்க, அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் பண்ணுவீங்க. அது மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு வந்து மேட்சிங்காக எது எதுக்கு மேட்சிங்கோ அதுக்கு தகுந்த மாதிரி கலர் போட்டு மிக்ஸ் பண்ணி போட்டுங்க. இதில் எல்லாமே யூஸ் பண்ணுறது எல்லாமே வாட்டர் பேஸ் மட்டும்தான். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.
நம்ம சேனல் என்னென்ன போகிறீங்கன்னா painting, art, design, house painting, structure putty, wallputty, wall design, interior design, கோவில் பெயிண்டிங்கு, நம்ம எல்லா ஒர்க்கும் போட்டிருக்கிறோம். அதான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இதில் வந்து நம்ம ஸ்ட்ரக்சர் மாடலில் பண்ணுறோம். ஏன்னா நம்ம ஸ்ட்ரக்சரு ப பட்டி வாங்குறது அதனால் கொஞ்சம் கம்மியான செலவில் நம்ம பார்த்திங்கன்னா நம்ம பட்டியிலே ஸ்ட்ரக்சர் மாதிரி பண்ணி அதில் வந்து டிசைன்ஸ் பண்ணுறோம். இது சூப்பராக இருக்கும் பண்ணுறதுக்கு. இது ஃபஸ்ட்டு லேயர் போடணும், செகண்ட் லேயர் போடணும். ரெண்டு லேயர் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு அருமையாக இருக்கும். இது வந்து எத்தனை லேயர் போனால் ரெண்டு லேயர் போட்டுங்க. ஒரு லேயர் போனால் கவர் ஆகாது அவ்வளோ சீக்கிரம். நீங்கள் வந்து ரெண்டு லேயர் க அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு சூப்பராக இருக்கும் பண்ணுறதுக்கு. இது வந்து நம்ம போட்டிருக்குது எல்லாமே காப்பர் கலர் தான், ஃபுல்லாகவே காப்பர் கலரு. அதன் பிறகு தான் நம்ம கோல்டு அப்ளை பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் கோல்டு. கோல்டு அடுத்து நெக்ஸ்ட்டு இது ஃபுல்லாகவே ட்ரை ஆகி முடிச்சோடனே அதுக்கப்புறம் வந்து நீங்கள் கோல்டு கலர் ஒரு கூட அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இப்போ டபுள் கலர் தெரியுது பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு கலரு, அதுக்கப்புறம் செகண்ட் ஒரு கலரு. இது ரெண்டு கலரை வந்து பார்க்கும்போது லைட்டிங்கெல்லாம் சூப்பராக இருக்கும். லைட்டிங் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும், நல்லா பண்ணுறதுக்கு பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ வந்து கிளைமேட் சரியில்லாததால உங்களுக்கு அந்த அளவுக்கு தெரியுது. இன்னும் கொஞ்சம் லைட்டிங்கெல்லாம் நிறையா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லா ரிஃப்ளெக்ட் ஆகும். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பெயிண்டிங், ஆர்ட், டிசைன் சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம channel Janu Arts, J A N U A R T S, Janu Arts மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் எந்த டவுட்டாக இருந்தாலும் நம்மக்கிட்ட கேளுங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம டவுட் எல்லாத்தையும் கிளியர் பண்ணிக்கலாம். இது ஃபுல்லாகவே ஸ்ட்ரக்சர் டிசைன் மாடல் பற்றி தான். பில்லருக்கு நீங்கள் வீட்டுக்கு எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரூமுக்கும் யூஸ் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ பார்க்கலாம். Thank you.